ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டங்களில் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான மாவட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடலூர் மாவட்டங்க. இந்த கடலூர் மாவட்டம் ஏன் இவ்வளோ பெருமையாக பேசுகிறேன், இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மாவட்டமும் பெருமையான விஷயந்தான். ஆனால் கடலூர் மாவட்டத்துக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் அதாவது மூன்று மாபெரும் மகான்கள் பிறந்த மண்ணுங்க இந்த கடலூர் மாவட்டம். அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிறந்து வளர்ந்தாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா சுத்த தேகம் பெற்ற ஒரு மகானாக இருந்தார் கடைசியாக. அடுத்தது நாகராஜ். என்னடா பேர் நாகராஜ்னு பார்க்குறீங்களா? அதாவது நாகராஜ் என்னும் மகாவதார் பாபாஜி. இது மகாவதார் பாபாஜின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மகாவதார் பாபாஜி வந்து கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் பிறந்து வளர்ந்து கடைசியாக வந்து மறைஞ்சவருங்க. இவர் வந்து பிரணவ தேகம் அடைஞ்ச ஒரு மாபெரும் மகான். மூன்றாவது இந்த உலகமே திரும்பி பார்த்த ஒரு மகான், அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்த நம்மளுடைய வள்ளலார் பெருமானுங்க. அதாவது ராமலிங்க அடிகளார்னு சொல்லப்படுற வள்ளலார் பெருமான். சுத்த பிரணவ ஞான ஒளி தேகம். இவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக சுத்த பிரணவ ஞான ஒளி தேகம் அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்கன்னா, அதாவது எல்லாரும் பார்க்கும்போதே வெள்ளைக்காரங்க இருக்க காலகட்டத்திலேயே அவர் வந்து மறைஞ்சு போனார் அப்படின்றத வந்து அவங்க செம்பில், அதாவது அப்போல்லாம் பட்டயம்னு சொல்லுவாங்க, அந்த செம்புலேயே வந்து பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் வள்ளலார் பெருமான் தாங்க முதல் முதல் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து ஜோதி வடிவத்தில் இருக்கா அப்படின்றத வந்து ஆணித்தனமாகவும் கடைசி வரைக்கும் அதுக்காக போராடி பேசினார். சிறு குரு தெய்வ வழிபாடை அறவே எதிர்த்த ஒரு மகான். இது எல்லாத்துக்கும் மேலே வள்ளலார் அப்படின்னா ஒரு ஆன்மீக யூனிவர்சிட்டிங்க. வள்ளலார் அப்படின்னா திருவருட்பா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருவருட்பா 6 திருமுறைகளை எடுத்து படிச்சீங்கன்னா A to Z எல்லா விஷயங்களும் நமக்கு புலன்படுங்க. அதாவது அறிவியல் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆன்மீக சார்ந்த விஷயமா இருந்தாலும், உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவ்வளவு தத்துவங்களையும் ஒட்டுமொத்தமாக நமக்கு தேனமுதாக கொடுத்துட்டு போயிருக்காருங்க. ஸோ திருவருட்பா படிக்காதவங்க இனிமேலேருந்து தயவு செஞ்சு இந்த புக்கை வாங்கி படிங்க. அண்ட் நான் இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயங்கர இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆழ்ந்த கருத்துங்க. அண்ட் வீடியோவாக இவ்வளோ நேரம் கேட்ட எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.